சூப்பராக இருக்கு படம், நல்லா இருக்கு. எல்லாரும் குடும்பத்தில் பார்க்கலாம், நல்லா இருக்கு உண்மையிலே. ஸ்ரீலங்காவில் எடுத்த புது படமா இருந்தாலும் உண்மையிலே நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கக்கூடிய.
படம் செம்மையா இருந்தது. இந்தியா மூவி மாதிரி சும்மா சூப்பரா இருந்தது. எதிர்பார்த்து வர எல்லாம் செம்மையா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
அந்த லெவலுக்கு சட்டப்படி இருக்கு.
படம் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
விலங்கு தெறிக்கும் மூவி இந்தியா படம் பார்க்குற மாதிரியே இருந்தது. அதை விட கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி தான் சொல்லலாம். இதை இப்பத்த ஜென்ரேஷனுக்கு தேவையான ரக்ஸ், அந்த கேர்ள்ஸ் பிரச்சனை எல்லா இதுவுமே இந்த மூவில சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்பத்த ஜென்ரேஷன் ஆக்கள் வந்து பார்க்கறது நல்லம். கட்டாயம் இந்த படத்தை வந்து பாருங்க. அடுத்த ஹீரோ, வில்லன் கேரக்டர், ஹீரோயின் எல்லாமே நல்லா செஞ்சிருக்காங்க. நாங்க எதிர்பார்த்து வந்ததை விட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த டீமுக்கு என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன்.
உண்மைக்குமே எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம தான் இந்த படத்தை பார்க்க வந்தோம். ஆனா நினைக்கவே இல்லை இவங்கெல்லாம் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களும் இல்லைன்னு கேட்ட இடத்துல சொன்னாங்க. நல்லா நடிச்சிருந்தாங்க. எனக்கு யாரை பார்க்கறேன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு ஈழக்கலைஞர்கள் அவ்வளவு பேரும் அவங்கள ஆக்டிங்கை நல்லா காட்டியிருந்தாங்க. யாரை பார்க்கறேன்னு தெரியல, எதை பார்க்கறேன்னு தெரியல. முக்கியமா அந்த வில்லன் சைமன்னா அசத்தி விட்டாரு. மியூசிக் சொல்ல தேவையில்ல. கேமராமேன் எங்க சுத்தி எங்க வளைச்சு என்னத்தை காட்டணுமோ சூப்பரா காட்டியிருந்தாங்க. சாட்டிஸ்ஃபைடா இருந்தது.